அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, இதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு கனவு வந்துன்னு சொல்லியிருந்தேன். நம்ம அஜித் குமாரோட அந்த அவர் செத்தார்ல, ஸோ அதை பற்றி எனக்கு ஒரு கனவு வந்து அதை பற்றி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதே மாதிரி நான் நேற்று யோசிச்சுட்டு இருந்தேன், 2026 எலெக்ஷன் தான் இப்போ பயங்கரமாக இதாகிட்டு வருது. ஸோ நிறைய பேர் டிஎம்கே தான் வருவாங்கன்னு சொல்கிறாங்க, நிறைய பேர் ஏடிஎம்கே பிஜேபி வர்ற சான்ஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க, கொஞ்சம் பேர் விஜய் வர்ற சான்ஸ் இருக்குன்றாங்க. ஆனால் சீமான்ல யாரும் சொல்லலை. ஸோ இந்த 4 முனை போட்டி தான் எல்லா இடத்துலையும் சொல்கிறாங்க. ஸோ நான் இந்த மாதிரி எதாச்சும் ஒரு விஷயம் உங்ககிட்ட டெய்லி சொல்லணும் இல்லை. ஸோ அதனால் நான் சரி இந்த எலெக்ஷனை பற்றி ஏதாச்சும் நம்ம கனவுல ஏதாச்சும் வருதான்னு பார்க்கலான்ட்டு நேற்று நான் வேண்டிட்டு படுத்துங்கினேன். என்னதான் இந்த 2026 நடக்க போகுது, ஏன்னா அதுதான் ரொம்ப ரொம்ப என்ன சொல்கிறது, எல்லாரோடையும் எக்ஸ்பெக்டேஷனாக இருக்குது. எங்கே போய் கேட்டாலும் என்னதான் ஆக போகுது 2026 எலெக்ஷன் அப்படிதான் தமிழ்நாட்டில் இப்போ இருக்குது. ஏன்னா யாருக்குமே எந்த கட்சி வரும்ன்றது சுத்தமாக கெஸ் பண்ணவே முடியல. ஏடிஎம்கே வருமா, டிஎம்கே வருமா, விஜய் வருவாரா, சீமான் வருவாரா? ஏன்னா 4 முனை போட்டியாக இருக்குது. ஏன்னா டிஎம்கேயோட ஓட்டு ஏடிஎம்கே போகும்னு இவ்வளோ நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் ஏடிஎம்கேல பிஜேபி வந்தனால இனி ஏடிஎம்கேக்கும் போகாமல் விஜய்க்கு வருமானு பார்த்துட்டு இருக்காங்க, இல்லை சீமானுக்கு போகுமான்னு பார்த்துட்டு இருக்காங்க. இனி ஏடிஎம்கேயோட ஓட்டு சீமானுக்கு போகுமா, டிஎம்கேக்கு போகுமா, விஜய்க்கு போகுமா, இந்த மாதிரி எக்கச்சக்க கன்ஃபியூஷனுங்க. ஸோ என்னால் கூட சுத்தமாக கணிக்க முடியல யார் ஜெயிப்பாங்கன்ட்டு. சரி சுவாரஸ்யமாக இருக்கட்டுமே, நான் பிரபஞ்சங்கிட்ட பேசினேன், சொன்னேன் இந்த மாதிரி என்னதான் சான்ஸ் இருக்குது சொல்லுங்கன்னு சொல்லிட்டு. எனக்கு ராத்திரி தூங்கும்போது இன்னைக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் சொல்லுங்க அப்படின்னு. உண்மையெல்லாம் எனக்கு தெரியாதுங்க, எனக்கு எனக்கு படுறது தான் நான் இப்போ சொல்லுவேன். ஏன்னா இந்த கனவுன்றது, கனவை பற்றி ஒரு விஷயம் நான் உங்ககிட்ட இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன், அது பாருங்கள். ஸோ கனவுன்றது உண்மையாக இருக்கலாம், சில டைம் அது ஒரு இமேஜினேஷனாக கூட இருக்கலாம். ஏன்னா நம்மளோட இந்த பேரலல் யூனிவர்ஸ்ன்னு ஒன்று சொல்லுவாங்க, அதுதான் கனவுல வருதுன்னு சொல்லுவாங்க. என்னென்னா அதே டைம் வேற இடத்துல ஒரு நடக்குது அப்படின்னா நம்ம டைம், அது இந்த டைமில் இங்கே இப்படி இருக்கேன்னா அடுத்த செகண்டில் நான் வேற யூனிவர்ஸில் வேற மாதிரி இருப்பேன். அந்த மாதிரி கனவு அப்படி தான் நமக்கு வருதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கனவு மேலே எனக்கு கூட சுத்தமாக நம்பிக்கை இல்லைங்க. ஆனால் சில கனவுகள் எனக்கு நான் வரும்போது எனக்கு அது பளிச்சிருக்கு. ஸோ அதனால தான் நான் சரி இது. ஆனால் சில கனவுல பழிக்கல. ஸோ ஈவன் நாஸ்ட்ரடாமஸ் கூட சரிங்க. இப்போ நம்ம ஜூனியர் நாஸ்ட்ரடாமஸ் சொல்லிட்டு பாபா, ஜூனியர் பாபா வாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு வந்து ஜப்பானில், அவங்களுக்கும் இதே மாதிரி தான் அவங்க கனவுகள் எல்லாம் பழிக்குது. ஆனால் இந்த விஷயம் சில விஷயம் பழிக்க மாட்டேங்குது. ஸோ இதெல்லாம் நம்ப முடியாதுங்க. ஸோ எனக்கு வந்த கனவுல இப்போ அஜித்குமாரோட கனவு நான் சொல்லியிருந்தேன், அது என்னன்னு இது வரைக்கும் ரிசல்ட் தெரில. ஸோ இப்போ இந்த விஷயத்தில் எனக்கு நான் இந்த மாதிரி நான் வேண்டியிருந்தேன். உண்மையிலேயே ஒன்று சொல்கிறேங்க உங்ககிட்ட, நான் ஒரு விஷயம் வேண்டுனா அது ராத்திரி கனவுல வரும்ன்றது எல்லா விஷயமே வராதுங்க, சில விஷயம்தான் வரும்.
ஸோ நான் இப்போ இந்த விஷயம் ஒன்று அஜித்குமார் விஷயம் வந்தது, இப்போ இந்த விஷயம் ஒன்று வந்திருக்கு. அதனால தான் எனக்கு ரொம்ப நம்பிக்கை. சரி உங்ககிட்ட எல்லாமே எக்ஸைட்டோட சொல்லலாமேன்னு நினச்சிட்டு இருக்கேன். ஸோ நான் அப்படி வேண்டிட்ட படுத்தேன். இது ரொம்ப ஆச்சரியப்படுற ஒரு விஷயம் என்ன தெரியுமாங்க, இப்போ எல்லா நியூஸ் சேனலும் பார்த்தீங்கன்னா டிஎம்கே தான் வருவாங்கன்னு சொல்லுவாங்க. ஒரு நியூஸ் சேனல் கூட ஏடிஎம்கே வருமோன்னு சொல்லவே மாட்டாங்க. விஜய்க்கு சான்ஸ் இருக்குது, இல்லை சீமானுக்கு சான்ஸ் இருக்குது, ஏடிஎம்கே சிலப்போ வராது வரும் அப்படி இந்த மாதிரி ஒரு டவுட்லேயே சொல்லிட்டு இருப்பாங்க. டிஎம்கே தான் கன்ஃபார்மாக வரும் அப்படின்னு சொல்கிறாங்க, 4 முனை போட்டு இருந்தாங்க. ஆனால் எனக்கு வந்து கனவுல என்ன தெரியுமாங்க வந்தது, நான் சொன்ன நம்ப மாட்டீங்க. டிஎம்கே, ஏடிஎம்கே, டிவிகே, சீமான், இந்த 4 கட்சிக்கு தான் இந்த 2026 போராட்டம். ஓகேவா? ஸோ இந்த பிஎம்கே என்னென்ன செய்யுதுன்னா, பிஎம்கே ஏடிஎம்கே கூட போகுது. அதாவது பாட்டாளி மக்கள் கட்சி, திருமாவளவனோட கட்சி டிஎம்கேலே இருக்கிறதுனால சம படு தோல்வி வரும். அவங்களோட ஒரு எம்எல்ஏ கூட வர மாட்டாங்க. ஸோ திருமாவளவனோட சாப்டர் இந்த எலெக்ஷனோட கான். அவருக்கு இனி ஒரு கட்சி, என்ன சொல்றது, திருமாவளவன் அப்படின்னு சொல்ற ஒரு கட்சி, விடுதலை சிறுத்தை கட்சின்றது இந்த எலெக்ஷனோட அழிஞ்சு போகுது. ஏன்னா விடுதலை சிறுத்தை கட்சி ஃபுல்லு டிவிகேக்கு வந்துடுற மாதிரி தான் கனவுல வந்தது. ஓகேவா? நீ டிஎம்கே பார்த்துக்கோங்க. டிஎம்கே நான் இப்போ சொல்ல நீங்கள் ஷாக் ஆவீங்க. எனக்கு ஃபஸ்ட்டு வந்தது என்னன்னா, இந்த எலெக்ஷனில் 2026 ஏடிஎம்கே 34% ஓட்டு வச்சு ஜெயிக்குதுங்க. 34, 34% ஏடிஎம்கே பிஜேபி கூட்டத்தில். அதில் சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டாக இருக்கிறது எடப்பாடி பழனிசாமி தான். ஓகேவா? இபிஎஸ். செகண்ட் பொசிஷனில் யார் வராங்கன்னா நீங்கள் நம்பவே மாட்டீங்க, டிவிகே 33%. ஆப்வியஸ்லி நம்ம விஜய் கட்சி. நீங்கள் நினச்சி பாருங்கள், 34க்கும் 33க்கும் பெரிய வித்தியாசமே கிடையாது. ஸோ இப்படி தான் செகண்டில் எய்தர் அவர் எதிர்கட்சி தலைவராக வர்ற சான்ஸ் இருக்குது, எய்தர் எடப்பாடி சீஃப் மினிஸ்டராக வர சான்ஸ் இருக்குது, மேபி வைஸ் வர்ஸா எப்படி வேணாலும் ஆகலாம், எனக்கு தெரிலங்க. ஆனால் ஏடிஎம்கே பிஜேபியோட கூட்டணி 34%, டிவிகே தனியாக இருந்து 33%. மூணாவது பொசிஷன் யாருன்னு தெரியுமாங்க? சீமான்ங்க. நம்பவே மாட்டீங்க, சீமான் 20%, 20% சீமான். ஃபோர்த்து பொசிஷன்ல டிஎம்கேங்க.
நாலாவது பொசிஷன் டிஎம்கே. டிஎம்கே 8%, 8%. சீமானுக்கு போன எலெக்ஷனில் எவ்வளோ கிடைச்சதோ, 8% கிடைச்சதோ, அந்த பர்சன்டேஜ் தான் டிஎம்கேக்கு இந்த 2026இல் வரப்போகுது. இப்படி தாங்க என் கனவுல வந்தது. என்னால் நம்பவே முடியல. மேபி இது பொய்யா கூட இருக்கலாங்க. ஏன்னா கனவு தான், கனவுல வந்ததை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஸோ இது உண்மையாக இருக்க பட்சம் ஸோ இதில் ஒரு பிரச்சனை கூட எனக்கு கனவுல வந்தது. ஏடிஎம்கேக்கும் விஜய்க்குள்ள பயங்கரமாக சண்டை அப்படி ஏதோ வந்தது. ஏடிஎம்கே விஜய் கூட பேசினாரு. சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டாக விஜய் இருக்கிறதா இருந்தால் ஏடிஎம் கூட ஜாயின் பண்ணலாம் அப்படி இப்படின்னு நிறைய பேச்சு வருது. துணை முதலமைச்சராக விஜய் ஆக்கலாம் அப்படின்ற ஒரு பேச்சு வருது. அது என்னன்னு தெரியல, எனக்கு சுத்தமாக புரியல. அது என்ன, அதில் என்ன கான்செப்ட்னு தெரியல. ஏன்னா விஜய் டிவிக்கே தனியாக தான் நிற்கிறாங்க. ஆனால் ஜெயிச்சதுக்கப்புறம் ஏடிஎம்கே இந்த மாதிரி விஜய் கிட்ட கேட்குறாங்க, வரீங்களா கூட்டணிக்கு அப்படிலாம் கேட்குறாங்க மாதிரி தோணுது. ஸோ அதை நான் ஸ்கிப் பண்ணிக்கிறேன். எனிவே எடப்பாடி தான் 2026இல் சீஃப் மினிஸ்டராக வர்ற மாதிரி என் கனவுல வந்தது. பிஜேபி இருந்துட்டு கூட நினச்சி பாருங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் பிஜேபி அப்போசிஷன் அப்போஸாக இருக்கிறது தான் ரொம்ப ஜாஸ்தி. பிஜேபின்னா யாருக்குமே பிடிக்காது. அப்படி இருந்த பட்சத்தில் ஏடிஎம்கே பிஜேபி இவ்வளோ ஸ்ட்ராங்காக வந்துருச்சுன்னா that's a different way of politics in Tamil Nadu 2026லேருந்து ஆரம்பிக்க போகுது. ஓகேவாங்க. ஆனால் ரெண்டாவது ஜஸ்ட் 1% தாங்க வித்தியாசம். நம்ம டிவிக்கே வந்துட்டு இருக்காங்க. இது இப்போ வந்தது தான், இது எப்போ வேணாலும் மாறலாங்க. எனக்கு தோணுது, அதாவது இது என்னோட கனவுல வந்ததுங்க. ஆனால் என் இன்ட்யூஷனில் என்ன சொல்லுதுன்னா, விஜய் சீஃப் மினிஸ்டராக வந்துட்டு எடப்பாடி துணை முதலமைச்சர் ஆவார் மாதிரி தான் தோணுது. இது எந்த அளவுக்கு உண்மையா நடக்குமா இல்லைன்னு தெரியல. என்னோட ஆசை. ஆனால் என் ஆசை இப்படி தான் இருந்தது. நான் டிவிக்கே விஜய் ஃபேன்லாம் இல்லைங்க. ஏன்னா புது கட்சிக்கு நம்ம ஓட்டு போட்டால் நல்லா இருக்கும் அப்படின்ட்டு நான் நினைக்கிறனால தான். எனக்கு டிஎம்கே பற்றி குறை சொல்கிறதுக்கும் ஒன்றும் இல்லை, ஏடிஎம்கே குறை சொல்கிறதுக்கும் ஒன்றும் இல்லை. யார் வந்தாலும் நம்ம மக்களுக்கு எப்பவுமே பாதிப்பு இருந்துக்கிட்டு தாங்க இருக்கு. நம்ம இப்போ எந்த கட்சிக்கு சப்போர்ட் பண்ணாலும் நம்மளோட வாழ்வாதார நிலையை மாத்துறதுக்கு ஒரு கட்சியும் வராதுங்க. அதுதான் உண்மை. ஸோ நான் எந்த கட்சிக்கும் சப்போர்ட்லாம் கிடையாது. நான் விஜய் ஃபேன் தான். அதுக்காக அவர் சீஃப் மினிஸ்டர் ஆகணும்னு சொல்லிட்டு நான் சப்போர்ட்லாம் பண்ண மாட்டேன்.